வாழைப்பூ வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வாழைப்பூ நமக்கு எப்போவுமே சாதாரணமாக நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழைப்பூவை சமைக்காமல் விட்டுருவாங்க. இப்போ நாம் இந்த வாழைப்பூவை எடுத்துகிட்டு மேலே இருக்கக்கூடிய பாலை மட்டும் இந்த மாதிரி எடுத்துடலாம். அது மாதிரி அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பூவை நம்ம தனித்தனியாக பிரிக்காமல் கத்தி வச்சு இந்த மாதிரி கொத்தாக இந்த மாதிரி எடுத்துடலாம் பாருங்கள். முழுசாக வந்துடும் நமக்கு. ஒவ்வொரு பாலையும் இந்த மாதிரி எடுத்தோன்னா அப்படியே இருக்கும். தனித்தனியாக நம்ம பிரித்து போட்டோம்னா அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். இந்த மாதிரி கொத்தாக அப்படியே கையில் அறுத்து எடுத்தோன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ எல்லா பூக்களையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பூ பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் பிரிஞ்சு இருந்தது, அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம கொத்தாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பூ, இந்த பூவில் ஓரத்தில் மட்டும் இந்த மாதிரி சின்னதாக ஒரு கட்டு கொடுத்துக்கோங்க. ரொம்ப அறுத்துறாமல் மெலிசாக அறுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் நம்ம வந்து எடுத்தாவே இந்த மாதிரி வந்துடும் கையில். அந்த பூவில் இருக்கக்கூடிய கள்ளன் கள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை நம்ம எடுத்துகிட்டு தான் சமைப்போம். இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் ஈஸியாக நம்ம கையில் அப்படியே எடுக்க முடியும். இப்போது அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதியை எடுத்தோன்னா உள்ளே இருக்கக்கூடிய பகுதியை இப்படி இழுத்து எடுத்தாவே வந்துடும். இப்போ இன்னொரு பூ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி நம்ம ஓரத்தில் சின்னதாக ஒரு கட்டு கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் இந்த மாதிரி இழுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங்கான ஒரு நூல் மாதிரி ஒன்று இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி இழுத்து எடுத்தால் போதும். இந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு பூவையே பார்த்திங்கன்னா 5 நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி வளைச்சி விட்டோம் அப்படின்னா பூக்களுக்கு மேலே இருக்கக்கூடிய வெள்ளையான பகுதியை கூட நம்ம இந்த மாதிரி ஈஸியாக எடுக்க முடியும் பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். இதை மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ பூ வேணாலும் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி சமையல் பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரி எல்லா பூக்களையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். பூக்களில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டெல்லாம் இந்த அளவுக்கு இருக்குது. இது நமக்கு தேவையில்லாத பகுதி, நம்ம அப்படியே அதை விட்டுறலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துடலாம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பூக்களை எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். பூக்களை கொத்தாக கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பூக்கள் உதிர்ந்த மாதிரி இருந்தது, அந்த பூக்களையும் நம்ம இந்த பவுலில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி கொஞ்சம் ஜூஸ் மட்டும் பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் ஜூஸ் இருந்தாவே போதும். இப்போ நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கூலிங்கான தண்ணியாக பார்த்து சேர்த்துக்கோங்க, அல்லது நார்மல் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு நம்ம இதை அப்படியே விட்டுறலாம். இதுக்கு பதிலாக கஞ்சி தண்ணி பயன்படுத்தலாம், அல்லது புளிச்சு போன தயிர் பயன்படுத்தலாம். இப்படி எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு தடவை இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணியிலேருந்து நம்ம அப்படியே எடுத்துடலாம். இப்போ எல்லா பூக்களையும் நான் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன்.
இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பூக்களை எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுக்கலாம். இது சமைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு நம்ம ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே க்ளீன் பண்ணி சமைச்சே முடிச்சிடலாம். அந்த பூக்களை நம்ம கொத்தாக கட் பண்ணும்போது சின்ன ஒரு தண்டு சேர்ந்த மாதிரி இருக்கும். அந்த தண்டு தேவையில்லாத பகுதி அதையும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், இப்படியே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதுலேயே கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைஞ்சி கிடைக்கும். தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே அரைச்சி வச்சிடலாம். அடுப்பில் நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறாங்க. இப்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வர மாதிரி இருக்கணும். இப்போ ஓரளவுக்கு நிறம் மாறினதுக்கு அப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதையும் இதில் சேர்த்துட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடையெல்லாம் போகணும். இப்போது பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறமா 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். பெரிய தக்காளி பழங்கள் 2 தக்காளி பழங்கள் எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இது கூட ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மூடி எடுத்து இந்த கடாயை அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பூக்கள் எல்லாத்தையும் ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு பூக்கள் கிடச்சிருக்குது. இதுக்கு தேவையான அளவுக்கு காரம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நாம் இதில் மாவு சேர்த்துக்கணும். அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போது தண்ணி எதுவுமே சேர்க்காம கையிலே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்கும், அதனால் முதல்லையே தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ண பண்ண இதில் இருக்கக்கூடிய தண்ணித்தன்மை எல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். நீங்கள் மாவு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் சேர்த்துருக்கக்கூடிய மாவுக்கும் பூவுக்கும் இது கரெக்டாக இருக்குங்க. தண்ணி எதுவும் சேர்த்துக்கலை. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நம்ம குட்டி குட்டி உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஷேப்பு பிடிக்கும் அப்படின்னா அந்த மாதிரி ஷேப்லேயும் நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி உருண்டை உருண்டையாக இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு பீசஸ் கிடச்சிருக்குது. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதுக்கு பதிலாக தோசைக்கல்லும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம உருட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த உருண்டைகளை எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நாம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெந்திருக்கும். ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அடி சைடு வெந்திருக்கும், அதனால் திருப்பி விட்டோம் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய சைடு நல்லா வெந்து கிடைக்கும். மசாலாலாம் சேர்த்து நம்ம செய்கிறதால இது செய்யும்போதே நல்ல வாசனையாக இருக்கும், செம்ம டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் திருப்பி விட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி அப்படியே விட்டுடலாம். ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருந்த தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, நல்லா வெந்து வந்திருக்குது.
இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் மட்டன் மசாலா சேர்த்துக்கல அப்படின்னா கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கல அப்படின்னா அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்ச பூக்களெல்லாம் சூப்பராக வெந்து வந்திருக்கும். நிறமும் நல்லா மாறி இருக்கும். பார்க்குறதுக்கே அப்படியே மட்டன் கோலா உருண்டைகள் மாதிரியே இருக்கும். இப்போ உருண்டைகள் நல்லா வெந்து வந்திருக்குது. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த உருண்டைகளை எல்லாத்தையும் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இந்த உருண்டைகளை நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த உருண்டைகளை நம்ம இப்படியே எடுத்து சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதில் நம்ம வறுவல் கூட செய்யலாம், அல்லது நம்ம இப்படியே கடித்து சாப்பிடலாம். இது பார்க்குறதுக்கே அப்படியே மட்டன் கோலா உருண்டை மாதிரியே இருக்கும். மட்டன் கோலா உருண்டையோட டேஸ்ட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்றைக்கி மசாலாலேயே மட்டன் மசாலா சேர்த்துருந்தேன். அதுக்கு பதிலாக நீங்கள் சிக்கன் மசாலா, கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம கொதிக்க வச்ச குழம்பு நல்லா கொதித்து நல்லா வாசனையாக இருக்குது. அதில் நாம் இதை சேர்த்துக்கலாம். இப்படி நீங்கள் குழம்புல சேர்த்துக்கிறதா இருந்தால் ஷாலோ ஃப்ரை, அதாவது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து குழம்புல சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் குழம்புல எதுவுமே சேர்க்கலை அப்படி நீங்கள் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணாமல் கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. அப்போ இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி குழம்புல சேர்க்குறதால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வேக வச்சு எடுத்திருந்தேன். கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள், கருவேப்பிலைகள் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு இதை நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நாம் இதை கொதிக்க விடணும். அப்போ தான் இந்த உருண்டைகளில் அந்த மசாலாலாம் நல்லா ஏறும். இந்த உருண்டைகள் குழம்புல கரைஞ்செல்லாம் போகாது. நம்ம எப்போ எடுத்து அதை பிக்கிறோமோ அப்போ தான் இதை பிஞ்சு வரும். ஆனால் அந்த உருண்டைகள் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது நம்ம சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசை அப்படின்னு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் ஏற்ற ஒரு சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்கும். நல்ல வாசனையாக இருக்கும். இதுக்கு எந்த விதமான சைடிஷ்ஷும் தேவையில்லை. இதில் இருக்கக்கூடிய அந்த உருண்டைகளே போதும். அந்த உருண்டைகளை மட்டும் இந்த மாதிரி பிச்சு விட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மட்டன் சாப்பிட்ற ஃபீலிங்கே இருக்கும். வாழைப்பூ எப்பயாவது கிடைச்சாவோ அல்லது உங்களுக்கு எப்போவுமே வாழைப்பூ கிடைக்கிது அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதை இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்ல வாசனையாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.